அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வத்த கசீரும் மின் அஹ்லில் கிதாபி லவ் யருத்தூனக்கும் மின் பஅதி ஈமானிக்கும் குஃபாரா ஹசதம் மின் இந்தி அன்ஃபுசிஹிம் மின் பஅதி மா தபய்யன லஹுமுல் ஹக். சத்தியம் அவர்களுக்கு தெளிவான பின்னரும் அவர்கள் தம்மிடத்துள்ள பொறாமையினால் நீங்கள் நம்பிக்கை கொண்டதற்கு பின்னரும் உங்களை மறுப்பாளராக மாற்றிவிட வேதத்தையுடையவர்களில் அதிகம் பேர் பிரியம் வைத்தார்கள். ஃபஅஃபு வஸ்ஃபஹு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி. அல்லாஹ் தனது உத்தரவை கொண்டு வரும் வரை அவர்களை பிழை பொறுத்தும் மன்னித்தும் விடுங்கள். மிக கவனமாக சோதித்து மீறிவிடாமல் இடங்கொடுத்தும் புறக்கணித்தும் நடந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் சக்தி பொருந்தியவன். ஃபஅஃபு ஐ ஃபத்ருகு, விட்டுவிடுங்கள். வஸ்ஃபஹு ஐ அஅரிலு, புறக்கணியுங்கள். அல் அஃபுவு நஸ்லுல் உகூபத்தில் முதுனிபி, பாவிகளின் வேதனையை விட்டுவிடல். வஸ்ஸஃபஹு தர்கு தத்ரீபின், அவனை பற்றிய கெடுதி பேசலை விட்டுவிடல். அன்னஹு மன்சூஹும் பி ஆயத்தி சைஃபி பைலாவி. இந்த ஆயத்து சூரா சைஃபின் ஆயத்தை கொண்டு மாற்றப்பட்டது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய தர்ஜுமத்துல் குர்ஆன் மஅத் தஃப்சீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.